அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் முஹம்மதி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் கத் ஜாஅத்கும் மவ்இஸத்தும் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூரி வ ஹுதன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். வ கால அல்லாஹு தஆலா அர்-ரஹ்மானு அல்லமல் குர்ஆன் ஹலகல் இன்சான அல்லமஹுல் பயான். வ கால அல்லாஹு தஆலா குதிப அலைக்கும் ஸியாம கமா குதிப அலல் லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஸதகல்லாஹு மௌலானா அஸீம். கண்ணியமான ஆலிம் பெருமக்களே, பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, நபிமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரியமான உம்மத்தினர்களே, எந்த உம்மத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை அழுது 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 எல்லா நபிமார்கள் ஒரு புறம் தான் தன்னை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்க, உம்மத்தில் இருக்கும் எங்களை பற்றி ஒவ்வொரு நபரை பற்றியும் அழுது கொண்டிருப்பார்களோ, கடைசி நபர் சுவர்க்கம் செல்லும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓய்ந்து விட மாட்டார்களோ, அத்தகைய நபிமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர்களே, அல்லாஹ்வுடைய சகல கருணைகளும் சாந்தியும் சமாதானமும் தங்கள் மீதும் எங்கள் மீதும் முழு உலகில் வாழக்கூடிய நபிமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தின் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ்வுடைய ரஹமத் அடியார்களின் மீது கருணைப்படுவதற்காக, அருள் பொழிவதற்காக என்று காரணங்களை தேடிக்கொண்டே இருக்கும். ஏதாவது நாட்கள், ஏதாவது நேரங்கள், ஏதாவது மாதங்கள், ஏதாவது இடங்கள், ஏதாவது அமல்கள் என்று அந்த அமல்களின் வாயிலாக அடியார்களை அரவணைக்க துடித்து கொண்டே இருக்கும் அல்லாஹ்வின் கருணை கரங்கள் அடியாரின் பக்கமாக நீண்டு கொண்டே இருக்கும். யாரும் கேட்பவர்கள் இல்லையா? யாரும் என்னிடம் நெருங்குபவர்கள் இல்லையா? மன்னிப்பை நாடுபவர்கள் இல்லையா? இல்லையா, இல்லையா என்று. அந்த அடிப்படையில் இப்பொழுது ரமலான் இரு கரங்களை கொண்டு அல்லாஹ்வின் ரஹமத்தை கொண்டு நம்மளை அரவணைக்க துடித்து கொண்டிருக்கின்றது. அதைவிட குர்ஆன் நம்மை முழுமையாக அரவணைத்து எப்படியும் சுவர்க்கத்தில் இவர்களை நுழைவித்தே தீர வேண்டும் என்ற ஆர்வத்தில் குர்ஆன் இருக்கின்றது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பும் குர்ஆனும் அல்லாஹ்விடத்திலே பரிந்துரைக்கும். இரண்டு பேருடைய பரிந்துரையையும் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வான். நோன்பு சொல்லும், யா அல்லாஹ், உனக்காக என்று உணவுகளை குடிகளை தன்னுடைய இன்பங்களை துறந்தான், இவனுக்காக நான் சிபாரிசு செய்கின்றேன், ஏற்றுக்கொள் என்று. குர்ஆன் சொல்லும், யா அல்லாஹ், உனக்காக இரவிலே விழித்தான், என்னை ஓதினான், இபாதத்தில் ஈடுபட்டான், எனவே என்னுடைய சிபாரிசை ஏற்றுக்கொள் என்று சொல்ல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபயுஷஃபான், இரண்டுமே அல்லாஹ்விடத்திலே பரிந்துரைக்கும். அல்லாஹ் தாலா இருவரின் பரிந்துரையை ஏற்றுக்கொள்வான். அடியானுக்கு அல்லாஹ் தாலா மக்ஃபிரத்தை வழங்குவான். அந்த கூட்டத்தில் எங்களை ஆக்கி வைப்பானாக. மேலானவர்களே, மார்க்கத்தில் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு கட்டளையும் அதில் இருக்கக்கூடிய தத்துவங்கள் என்ன, அதில் இருக்கக்கூடிய ஞானங்கள் என்ன, அதில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன, அல்லாஹ்வுக்கே தெரியும். அல்லாஹ் கட்டளையிட்டான் தொழ வேண்டும், தொழுது கொண்டிருப்போம். அல்லாஹ் கட்டளையிட்டான் நோன்பை நோக்க வேண்டும், நோன்பை கடைபிடிப்போம். அல்லாஹ் கட்டளையிட்டான் தான தர்மங்களை கொடுக்க வேண்டும், கொடுத்து கொண்டே இருப்போம். அல்லாஹ் கட்டளையிட்டான் ஹஜ் செய்ய வேண்டும், செய்து கொண்டே இருப்போம். அல்லாஹ் கட்டளையிட்டான் நோன்பை நோக்க வேண்டும் என்றால் நோன்பை கடைபிடிப்போம். குர்ஆனை ஓத வேண்டும் என்றால் குர்ஆனை ஓதுவோம், கையில் எடுப்போம். அதில் இருக்கக்கூடிய ஏராளமான ஹைர்களை எங்களால் சிந்தித்து பார்க்கவே முடியாது. இன்று இஸ்லாத்திலே கூறப்பட்ட கட்டளைகளும் இஸ்லாத்திலே வழங்கப்பட்ட இந்த குர்ஆனின் ஒவ்வொரு அங்கத்தை பற்றியும் உலகில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் ஆராய்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதன் விசித்திரங்கள் முன் வந்து கொண்டே இருக்கின்றன. குர்ஆன் நன்றாகவே தெரியும். அலிஃப் லாம் மீம் என்று ஓதினால் 30 நன்மை. அலிஃப் என்பது ஒரு வார்த்தை, லாம் என்பது ஒரு வார்த்தை, மீம் என்பது ஒரு வார்த்தை, ஒவ்வொன்றுக்கும் 10 நன்மை. அலிஃப் லாம் மீம் என்பதற்கு 30 நன்மை. முழு குர்ஆனிலே சற்றேறக்குறைய 2,50,000 வார்த்தைகள் உள்ளன. 2,55,000 10ல் கொஞ்சம் பெருக்குங்களேன், எவ்வளோ வரும், எங்கே போகும்? 2,55,000. 2,55,000 நாம் 10ல் பெருக்கினாலே 25 லட்சம்.
அதை 100ல் பெருக்குனா 2.5 கோடி, 100ல் பெருக்குனா 2.5 கோடி. இப்போ அல்லாஹ் தாலா ஒவ்வொன்றுக்கும் 10 நன்மை அப்படின்னா ஒரு குரானை முடிக்கும் போது இவ்வளோ நன்மை. ஒரு குரானை முழுமையாக தராவியில் கேட்டால் அவ்வளோ நன்மை. மேப்படியாக அது பிடிக்காம தான் எங்களை 10 ரக்காத்தில் 8 ரக்காத்தில் 12 ரக்காத்தில் ஃபுட்பால் விளையாண்டுட்டே இருப்பான். புறப்பட்டுரு, போயிரு, போதும் போதும், குரானை கேட்டுறாதே கேட்டுறாதே, நான் இந்த உலகத்தில் இருக்கணும், உன்னை வச்சு தான் நம்பி தான் இருக்கிறேன், தப்பாக போயிடாதே, கடத்திட்டு போயிடுவான். ஒரு குரானை கேட்டால் இத்தனை லட்சம் நன்மையா, இவ்வளோ பெரிய பதவிகளா? அது மட்டும் இல்லாமல் குரானுடைய ஒவ்வொரு வார்த்தை இருக்கின்றதே, ஒவ்வொரு unit, power unit, high class power unit, அது எப்படி எங்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, எப்படி உலகத்தில் ஏற்படுத்துதுங்கிறத எங்களால் சிந்தித்து பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா குரானுடைய ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒரு அசர் வச்சிருக்கான். அது அல்லாஹ் தஆலா குரானுடைய ஒவ்வொரு எழுத்துலையும் அவ்வளோ பெரிய பிரதிபலிப்புகளை வைத்திருக்கின்றான். இன்று பெரிய பெரிய மருத்துவர்கள், மேலைய நாட்டு மருத்துவர்கள், மருத்துவ விஞ்ஞானிகள், மெடிக்கல் சயின்டிஸ்டுகள் ஆராய்ந்து நன்றாகவே சொல்கின்றார்கள் எப்படி ஒரு தாக்கம் இருக்கின்றது. மனித வார்த்தை, மனித வார்த்தை, மனித வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, அது ஒரு நல்ல வார்த்தையாக இருந்தால் அதனுடைய ரேஸ், கதிர்கள் பாசிட்டிவாக, அது தீய வார்த்தையாக இருந்தால் அதிலிருந்து வரக்கூடிய ரேஸ், அதாவது கதிர்கள் நெகட்டிவாக வருவது என்பது கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று. ஒரு மனிதன் ஒருவரை பார்த்து வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் நல்ல வார்த்தை, சந்தோஷமா இஸ்மைலிங்கோட சொல்கிறான்ல, கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல தாக்கம் இருக்குதான். ஒரு மனிதன் ஒரு ஆளை பார்த்து வாடா முட்டாள் எங்கடா போயிட்ட என்று கோபத்தோடு சொன்னால் கண்டிப்பாக அதில் நெகட்டிவ் ரைஸ் வரும், அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது ரியல், இது ஒரு கற்பனை இல்லை. இந்த நிலையில் ஒரு மனிதன் நல்ல வார்த்தைங்களை எடுத்துறத அல்லாஹ் தாலாவுடைய பேர்களை சொல்கிறான், அல்லாஹ் யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய அந்த ரேஸ் இருக்குதே, அவன் எந்த மாவுல இருக்கிறானோ அதை பூரா சுற்றி வளைக்குமாம், அதில் ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்துமாம், அதில் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துமாம். இந்த அடிப்படையில் ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாங்க, ஒரு கிளாஸில் நீங்கள் தண்ணி வச்சுக்குங்க, இந்த தண்ணியை வச்சு அந்த தண்ணிக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய புழக்கமான வார்த்தையிலிருந்து நல்ல வார்த்தை, ஹேப்பி வார்த்தைகளாக சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய அந்த கிரிஸ்டர்கள் இருக்குதே, அதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். நீங்கள் நெகட்டிவான வார்த்தை சொன்னால் நெகட்டிவான ரியாக்ஷன் ஏற்படும். அதே நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்வுடைய பேர் சொன்னால் அதில் வரக்கூடிய தாக்கமே வேறு. அதில் நீங்கள் அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய ஆயத்தை ஓதினால் என்ன சொல்கிறாங்க, குர்ஆன் அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய துகள்கள் இருக்குல்ல, அதை எம்ஆர்ஐ பண்ணும்போது எப்போ அதை எம்ஆர்ஐ பண்ணி நாம் பார்ப்போமோ, நாம் குர்ஆனை ஓதுறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வோட பெயரை சொல்கிறதுக்கு முன்னாடி பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய ரைஸ் வேறையாக இருக்குமா? எப்போ குர்ஆனை ஓதுவோமோ அல்லது அல்லாஹ்வுடைய திருநாமத்தை சொல்வோமோ, எம்ஆர்ஐ பண்ணி பார்க்கும்பொழுது அதில் உள்ள ரைஸில் ஒரு விதமான உற்சாகமும் ஒரு புத்துணர்ச்சியும் ஏற்படும். அந்த புத்துணர்ச்சி ஏற்பட்டு அதில் ஒரு ஒளியும் ஒரு பிரகாசமும் ஏற்படும் என்பது கற்பனையல்ல, ரியலாக கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி ஒரு மாற்றம் ஒரு மனிதனுள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே ஷைத்தான் குர்ஆனை எடுக்க விட மாட்டான், பார்க்க விட மாட்டான், கேட்க விட மாட்டான். மேலைய நாடுகளில், குறிப்பாக அமெரிக்காவில் மூன்று விதமான மனிதர்களை ஆய்வு செய்தார்கள். அதில் ஒரு சாரார் முஸ்லீம்களில் அரபி பேசக்கூடியவங்க, ஒரு சாரார் முஸ்லீம்களில் அரபி தெரியாதவங்க, ஒரு சாரார் முஸ்லீமே அல்ல, நான் முஸ்லீம், அவங்களுக்கு அரபியும் தெரியாது. இந்த மூன்று பேரையுமே வச்சு அவங்க ஒரு ஆய்வு செஞ்சாங்க. என்ன, குர்ஆனுடைய வார்த்தைகள் இறைவசனம் என்பதாக சொல்லப்படுகின்றதே, அதில் பெரிய தாக்கம் இருப்பதாக சொல்லப்படுகின்றதே, அது உண்மைத்தானா ரியல் தானா என்பதை கண்டுபிடிக்க அவர்களை வைத்து அவர்களுக்கு முன்னால் காலை மாலை காலை மாலை சிறிது நேரம் குர்ஆனுடைய வார்த்தைகளை பிளை செய்தார்கள், ஓட்டிவிட்டார்கள். அது ஓட மூணு பேரும் கேட்குறாங்க. அரபி தெரிந்த முஸ்லீம், அரபி தெரியாத முஸ்லீம், ஒன்றுமே தெரியாத நான் முஸ்லீம், மூன்று பேருமே கேட்குறாங்க. மூன்று பேருடைய ஹார்ட் பீட் இதையும் டெஸ்ட் பண்ணாங்க. அதே மாதிரி பிளட் பம்பிங் அதையும் டெஸ்ட் பண்ணாங்க. மற்ற அவங்களுடைய இரத்த நாள ஓட்டங்கள் இருக்குது அதையும் டெஸ்ட் பண்ணாங்க. ஒரு 3 நாள் இப்படியாக காலை மாலை டெஸ்ட்டு செய்த பிறகு மூன்று பேரையும் நாலாவது நாள் பார்க்கும்பொழுது 3 நாட்களுக்கு முன்னாடி என்ன ஒன்று பொசிஷனில் இருந்தார்களோ, அவங்களுடைய அந்த வைரஸுகள் எந்த ஒரு நிலையில் இருந்துச்சோ, அந்த பீட்டுகள் எந்த வேகத்தில் இருந்துச்சோ, அதை விட சிறந்த நிலையில் மூவருமே இருந்தார்களாம். மூவருடைய ஹார்ட்டும் பர்ஃபெக்டாக ரொம்ப பெஸ்ட்டாக இருந்ததாக யார் கண்டுபிடிச்சாங்கன்னா நஸ்ரானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நஸ்ரானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட குர்ஆனை தான் அல்லாஹ் தஆலா சொன்னான், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், நிகரிலா அன்புடையோன், அளவிலா இரக்கமுடையோன், அளவிலா அன்புள்ளவன், அளவிலா அன்புள்ளவன் அர் ரஹ்மான். அளவிலா அன்பின் பெரும் தாக்கம் என்ன, அடையாளம் என்ன என்றால் அல்லமல் குர்ஆன், குர்ஆனை அவன் கற்றுத்தந்தான். எடுத்துமே அல்லாஹ் தஆலா சொல்லல அர் ரஹ்மான் அல்லதி அல்லமல் குர்ஆன் அல்லது அல்லமல் குர்ஆன் அல்லாஹ் அன்சலல் குர்ஆன் சொல்ல, எடுத்ததுமே அர் ரஹ்மான் என்னுடைய கருணை, அளவிலா கருணை, நிகரிலா கருணை. நிகரிலா கருணை என்பது என்ன? அல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். குர்ஆனை அல்லாஹ் தாலா மனிதனை படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பே லௌஹ் மஹ்ஃபூதில் எழுதி வைத்து பிறகு மனிதனை படைக்கின்றான். எனவே தான் அதற்கு பிறகு சொன்னார் ஹலகல் இன்சான். எடுத்ததுமே அல்லாஹ் தாலா சொல்லல அர் ரஹ்மான் ஹலகல் இன்சான் அல்லமல் குர்ஆன். நோ நோ, அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் எல்லா தயாரிப்பு செய்துட்டு ஹலகல் இன்சான், மனிதனை படைத்தான். மனிதனை படைத்து பிறக்கும் சமயத்தில் அவன் பிறந்து வெளியே வருவதற்கு முன்பே அவனுடைய கருணை தாயின் மார்பகத்திலே பாலை பீரிட்டு வரச் செய்தது, பொங்கச் செய்தது. எனவே பிள்ளை முதல் ஆரம்பமாக பிறந்தானா, பால் முதலாவதாக உருவானதா என்று கேட்டால் அல்லாஹ்வுடைய கருணை பாலைத்தான் முதலாவதாக உருவாக்கினான். பால் அங்கே தாயின் மார்பகத்திலே பொங்கிக் கொண்டிருக்க வெளியே வந்த அந்த பிள்ளை வீறிட்டு வீர் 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 என்று அழ, அந்த அழுகையை கேட்டதும் அங்கே சேகரமாயிருந்த பால் கொதிக்க பொங்க பிள்ளை தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய அங்கிருந்து அல்லாஹ்வுடைய கருணை வெளிப்படுகின்றது. பால் முதலாவதாக தயாரானது, பிள்ளை பிறகு வெளிவந்தது, இன்சான் பிறகு படைக்கப்பட்டான், குர்ஆன் முதலாவதாக கொடுக்கப்பட்டது. ஏன் மனிதா, கியாம நாள் வரை நீ இந்த குர்ஆனை வைத்துத்தான் வாழ வேண்டும், ஜீவிக்க வேண்டும். உன்னுடைய உயர்வு, உன்னுடைய தாழ்வு, உன்னுடைய இன்பம், உன்னுடைய துன்பம், உன்னுடைய வெற்றி, உன்னுடைய தோல்வி யாவுமே எதுவரை என்றால் உன்னுடைய ஹெல்த் இந்த குர்ஆனை வைத்துத்தான். இவன் எப்பொழுது இந்த குர்ஆனை ஓதுவானோ, ஓதிக்கொண்டே இருப்பானோ, அதனால் இவன் உடலிலே இருக்கக்கூடிய செல்ஸ் இருக்கின்றதே, அந்த எல்லா செல்ஸிலும் ஒரு மாற்றம் ஏற்படுகின்றது, எல்லா செல்ஸிலும் ஒரு டெவலப்மெண்ட் ஏற்படுகின்றது. இவனுக்கு தெரியாது என்ன ஆகின்றது என்பதாக. தொடர்ந்து குர்ஆனை அவர் ஓதிக்கொண்டே இருக்கும் பொழுது, குறிப்பாக சூரே ரஹ்மான், சூரே ஃபாத்திஹா, சூரே இஹ்லாஸ் என்று ஒவ்வொரு சூறாவுக்கு அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு சிறப்பை வைத்திருக்கின்றான். சூரே ரஹ்மான் ஒரு சிறந்த கவி என்று சொல்லலாம், ஆனால் குர்ஆன் கவி அல்ல. சூரே ரஹ்மான் ஒரு சிறந்த இசம் என்று சொல்லலாம். மிஸ்மெரிசம், அந்த இசம், இந்த இசம், சூஃபி இசம்ங்கிறோம்ல, அது மாதிரி இது ஒரு இசம், அது ஒரு சிறந்த இசம், அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படும். குர்ஆன்ல அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலகல் இன்சான் அல்லமஹுல் பயான் அஷ்ஷம்சு வல் கமரு பிஹுஸ்பான் வன்னஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான் தான் தான் ذوات أفنان فبأي آلاء ربكما تكذبان.
என்ற இந்த மியூசிக்கல் செட்டப் இருக்குது. இது மனுஷன்ட்ட ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குதான், பெரிய மாற்றத்தை. குரான்ல அல்லாஹ் தஆலா 30-32 இடத்துல ஃபபி ஐயாலா ரப்பிக்குமா துகதிமான், ஃபபி ஐயாலா ரப்பிக்குமா துகதிமான், ஃபபி ஐயாலா ரப்பிக்குமா துகதிமான். அயல் நாட்டிலே, மேலே நாட்டிலே, ஸ்டேட்டிலே ஒரு பெண் ஒரு கூட்டத்திற்கு வந்திருக்கின்றார். வரும்பொழுது நுழையும் சமயத்திலே வெளியில் நின்று இந்த சூரிய குரான் ஒரு காரி ஓத அதை கேட்டிருக்கின்றால். உள்ளே வந்ததும் சொன்னால், எனக்கு இந்த வார்த்தைகள் என்னை கொன்று விட்டன, வாட்டி விட்டன, இதில் இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு இருக்கின்றதே, வசீகரத்தன்மை என்னை மாற்றிவிட்டது. எனவே எனக்கு அந்த குரானை இறக்கிய இறைவனை ஏற்றுக்கொள்ள கலிமாவை சொல்லித்தாருங்கள் என்பதாக சொன்னார். நாங்களும் தான் இன்றைக்கி எத்தனையோ குரானை கேட்குறோம், ஆனால் நம்மள்ட்ட அந்த தாக்கம் ஏற்படுறதில்லை. ஏன்னு கேட்டால் நாங்கள் அந்த குரானை அந்த பக்தியோட எங்களுடைய உள்ளங்களை திறப்பதில்லை. அதே போல் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்ததில் பெரிய பாக்கியம் இருக்குதே. அல்லாஹ் தாலா நோன்பு கொடுத்துருக்குறான். நோன்பு அல்லாஹ் தாலா சொன்னால், குதிபா அலைக்கும் சியாமு கமா குதிபா அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். முன்னோர்களுக்கு எழுதப்பட்டதை போல உங்களுக்கும் எழுதப்பட்டது. உங்களுக்குத்தான் உலகிலே நோன்பு எழுதப்பட்டது என்பதல்ல, இதற்கு முன்பு வந்து உம்மத்தினர்களும் நோன்பை கடைபிடித்தார்கள், நீங்களும் தான் கடைபிடிக்க வேண்டும். எதற்காக எழுதினான் என்றால் லஅல்லக்கும் தத்தகூன், இறை அச்சத்துடன் வாழக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஏன்? இறை அச்சம் என்பது வந்துவிட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அநேக பிரச்சனைகளை அந்த தக்வாவின் அடிப்படையிலேயே அல்லாஹ் தீர்த்து வைத்து விடுவான். அந்த தக்வாவை ஏற்படுத்துவதற்காக, இறை அச்சத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த நோன்பை கொடுத்தான். நோன்பை கடைபிடிக்கும் அளவுக்கு மனிதனுக்கு அல்லாஹ் தடுத்தவைகளை பற்றி வெறுப்பு ஏற்படும், அல்லாஹ் இட்ட கட்டளைகளை பற்றி ஈர்ப்பு ஏற்படும். எந்த அளவுக்கு நோன்பை விட்டு விலகி இருப்பானோ அந்த அளவுக்கு ஷரியத்தை விட்டு, தீனை விட்டு விலகி இருப்பான். ஏன்? ஹெல்த்தை விட்டும் விலகி இருப்பான். நௌஷா யூஷினி என்ற ஒரு ஜப்பான் டாக்டர், அந்த ஜப்பான் டாக்டர் இருக்க அவருக்காக மெடிசன் வேர்ல்டில் ஒரு சிறந்த அவார்ட் கொடுத்தாங்க. பிஹெச்டி செஞ்சதுக்காக பெரிய அவார்ட் கொடுத்தாங்க. அவர் ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சார் என்பதற்காக. அவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, என்ன நீங்கள் அப்படி ஒரு கண்டுபிடிப்பு எடுத்தீங்க, என்ன செஞ்சீங்க? ஏன்னா அவார்ட் கொடுக்கறது அப்படின்னு சொன்னால், வேர்ல்டு நோபல் பிரைஸ் கொடுக்கறது அப்படின்னு சொன்னால் அது சாதாரண மக்களுக்கு கொடுக்கறது இல்லை. அவங்க ஒரு பெரிய சாதனை செஞ்சுருக்கணும், அந்த சாதனை சர்வதேச அளவில் மக்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் அந்த நோபல் பிரைஸ் கொடுக்கறது. அவர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, நீங்கள் என்ன செய்யப்பட்டுச்சுன்னு. அவர் சொன்னார், நான் மருத்துவ உலகில் கொடிய நோய்க்கு உண்டான பரிகாரத்தை தேடிக்கொண்டேன், கண்டுபிடித்து கொண்டேன் அப்படின்னு. அது என்ன நோய்? அவர் சொன்னார், கேன்சருங்கிற நோய். யாருக்கு கேன்சருங்கிற நோய் வந்துடுதோ, புற்றுநோய், அவன் மரண வாயில போயிடுறான். அதுக்கு பிறகு நாள்களை எண்ணிக்கொண்டு இருப்பது தான் அவனுடைய வேலை. இப்படிப்பட்டவனுக்காக நான் ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சேன் என்பதா சொல்ல. என்ன எப்படி கண்டுபிடிச்சிங்க? ஒன்றும் இல்லை, மனிதன் இருக்கிறானே, அன்றாட காலை மாலை என்று 2 முறை 3 முறை உணவை உட்கொண்டு இருக்கின்றான், பானங்களையும் குடித்து கொண்டு இருக்கின்றான். இப்படிப்பட்ட மனிதன் அவனுடைய உடல் சீராவதற்காகவும் கொடிய நோய்கள் நீங்குவதற்காகவும் அவனுடைய உடலுடைய மைன்டனன்ஸ் சரியாக இருப்பதற்காகவும் செல்ஸ்கள் சரியாக இயங்குவதற்காகவும் அவன் சில மணி நேரம் பசியோடு இருக்க வேண்டும். காலை மாலை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். சற்றேறக்குறைய 12 முதல் 16 மணி நேரம் அவன் பசியோடு இருக்க வேண்டும். இவ்வாறு 16 மணி நேரம் பசியோடு இருக்கும்போது இவன் உடலிலே இருக்கக்கூடிய கழிவுகள் இருக்கின்றதல்லவா, இவன் உடலிலே உருவாகக்கூடிய எக்ஸஸ் கொழுப்பு இருக்கின்றதல்லவா, அதில் இவன் உடலிலே இருக்கக்கூடிய எக்ஸஸாக இருக்கக்கூடிய மற்ற கழிவுகள், அமிலங்கள் எதுவெல்லாம் வெளியே தள்ளப்பட வேண்டுமோ, எதுவெல்லாம் உடலில் சேகரமாகிவிட்டால் நோயை உண்டாக்குமோ, நோயை உண்டாக்கக்கூடிய அத்தனை விதமான கழிவுகளையும் கரித்து விடுகின்றது 14, 12, 16 மணி நேரம் பசியாக இருப்பதால். இவனுடைய குடலில் இருக்கக்கூடிய எத்தனை அமிலங்கள் இருக்கின்றதோ தேவையில்லாத அமிலங்களை சுரப்பதை நிறுத்திவிடுகின்றது. பசியோடு இருக்கும் நிலையிலே எப்பொழுது உணவை தொடர்ந்து கொடுக்காததால் வேண்டிய அளவுக்கு இரை கிடைக்கவில்லையோ, உடலில் இருக்கக்கூடிய இந்த செல்ஸ் வேறு செல்ஸுகளை உருவாக்கி அதை சாப்பிட ஆரம்பித்து விடுகின்றது. உடலில் இருக்கக்கூடிய செல்ஸை சாப்பிட ஆரம்பிச்சிருது. செல்ஸை சாப்பிட ஆரம்பிச்சிச்சுன்னா இப்போது அவனுக்கு இயல்பாகவே உருவாகக்கூடிய நோய்களுடைய வாய் அடைப்பட்டு விடுகின்றது. பொதுவாக சொல்லுவாங்க மருத்துவ ரெமெடிகளில், நீங்கள் 40 நிமிஷம் வாக்கிங் பண்ணுறதை விட நின்ற இடத்துல 5 நிமிஷம் டோ எக்ஸர்சைஸ் பண்ணுங்க, குதிங்கால் எக்ஸர்சைஸ் பண்ணுங்க. என்ன செய்யுங்க, உங்களுடைய ஃபுல் பாடியுடைய வெயிட்டை உங்கள் குதிங்காலில் கொடுத்து அப்படி தூக்குங்க இறக்குங்க, தூக்குங்க இறக்குங்க, தூக்குங்க இறக்குங்க. அப்படி இறக்கும் பொழுது மனுஷனுக்கு 2 ஹார்ட் இருக்குது. ஒரு ஹார்ட் இங்கே இருக்குது, மற்றொரு ஹார்ட் இருக்குது அவனுடைய இந்த கரண்டை காலில் இருக்குது. அதில் போகக்கூடிய பிளட் சரியாக சர்க்குலேஷன் பண்ணி மேலே பம்பிங்கில் வந்துட்டால் அவனுக்கு நோய் வராது. இல்லை என்றால் அவன் மௌத்துடைய ஒரு வாய்க்கு போயிட்டான். எப்போ இப்படியாக அவன் எக்ஸர்சைஸ் பண்ணுவானோ, பண்ணும் பொழுது உணவில் இருந்து இருக்க உருவாகக்கூடிய அந்த குளுக்கோஸ் எதெல்லாம் போய் ரத்தத்தில் கலந்து இவனை டயாபிட்டிஸ் நோயாளியாக நிரந்தரமாக ஆக்குதோ, ரத்தத்தில் கலக்க விடாமல் இவன் செய்யக்கூடிய இந்த எக்ஸர்சைஸ் இருக்குதே அது தானே வாங்கி அதை ஜீரணித்து விடுகின்றது, அதை காலி பண்ணிடுது. இப்படி பண்ணும் பொழுது அவனுடைய டயாபிட்டிஸுடைய அந்த லெவல் இருக்குது அது குறையுது. எப்படியாக இந்த வேலை செய்தோ அதை விட சிறந்த வேலை நோன்பு செய்யுது. இவனுடைய கழிவுகளை எல்லாம் எடுத்து அதை தின்று அதை ஜீரணித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கும் பொழுது இவனுடைய நோயின் எல்லா நிலைகளும் கட்டுப்பாட்டிலே, இவனுடைய இரத்த கொதிப்பு கட்டுப்பாட்டிலே, இவனுடைய சர்க்கரை நோட்டு கட்டுப்பாட்டிலே, இவனுடைய அந்த இரத்த குழாய்கள் அடைப்பு இருக்கின்றதே அது கட்டுப்பாட்டிலே, இவனுடைய பிரெயினிலே இருக்கக்கூடிய செல்ஸ் இருக்கின்றதே அது கட்டுப்பாட்டிலே என்று ஒவ்வொன்றுமாக கட்டுப்பாட்டிலே வந்து விடுகின்றது. இப்படியாக அவன் முழுமையான ஒரு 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 ஹெல்த்தி மேனாக, மனிதனாக மாறிவிடுகின்றான். அவனுடைய நோய்கள் நீங்கி விடுகின்றது. இதை நான் கண்டுபிடித்தேன் என்று அந்த ஜப்பானின் டாக்டர் ஷீமி சொல்ல, நமது இஸ்லாமிய மருத்துவர்கள் சொன்னார்களாம், சுபஹான் அல்லாஹ், இது எத்தனை நாளைக்கு இருக்கும்னு கேட்கும்போது அவன் சொன்னானா, ஒரு எப்படியும் ஒரு 25 நாள்னாச்சும் இருக்கணும், 12-16 மணி நேரம் இது மாதிரி ஃபாஸ்டிங்கில் இருக்கணும். அப்போ சொன்னாங்களாம் இந்த நம்முடைய இஸ்லாமிய மருத்துவர்கள், சுபஹான் அல்லாஹ், எங்க நபி 14 நூற்றாண்டுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் சொன்னாங்க. அல்லாஹ் சொல்லியிருக்கான், குத்திபா அலைக்கும் சியாமக்கமா குத்திபா அல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நீங்கள் இந்த நோன்பை கடை பிடிங்க, அதில் அதன் காரணமாக உங்கள்கிட்ட தக்வா உண்டாகும் அப்படின்னு வாழ்க்கைக்கே ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வழியல்லவா இந்த நோன்பு காட்டி இருக்கின்றது என்பதாக அவர் மிகவும் பிரமித்தார்களாம். இது போன்று இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கின்றன. இந்த நோன்பை கொண்டு எப்படி எப்படி நோயாளிகளுக்கெல்லாம் எப்படி எப்படி மருத்துவெல்லாம் நோன்பை வைத்தே செய்தார்கள் என்று. அந்த நோன்பை நாம் அல்லாவிடத்திலே செய்ய வேண்டும். எதற்காக? யா அல்லாஹ், என்னுடைய ரூஹில் இருக்கக்கூடிய கரைகள், என்னுடைய கல்வில இருக்கக்கூடிய கரைகள், என்னுடைய திமாகில் பிரெயினில் இருக்கக்கூடிய கரைகள், நீ அல்லாத கரை, நீ விரும்பாத கரை, உனக்கு வெறுப்பான கரை, யா அல்லாஹ், இதை நோக்க எனக்கு நோன்புடைய தௌஃபீக்கை கொடுத்து இந்த நோன்பை என்னை மேன்மைப்படுத்தக்கூடிய நோன்பாக ஆக்கிவை என்று துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட நோன்பை நமக்கு நசீபாக்குவானாக. இந்த மாதத்தில் செய்யக்கூடிய காரியங்களில் மிக முக்கியமான ஒரு காரியம் தான தர்மம். இந்த மாதத்திலே அதிகமாக செய்ய வேண்டும். வருடம் முழுவதும் தான் செய்ய வேண்டும். ஆனால் இந்த மாதத்திலே செய்வதற்கான காரணம், இந்த மாதத்தில் செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு அல்லாஹ் தாலா 70 மடங்கு குறைந்தபட்சம் சவாபுகளை தருகிறான். எனவே எந்த அளவுக்கு அந்த தான தர்மங்களை செய்கின்றோமோ அந்த அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கின்றது. இதையும் சயின்டிஃபிக் ரீதியாக பார்த்து விட்டார்கள். எந்த மனிதன் கொடுத்து பழகுகின்றானோ, எந்த மனிதன் ஏழைகளுக்கும் வறியர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் கொடுத்து அவர்களுடைய கண்ணீரை துடைக்கின்றானோ, அதை பார்த்து இவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பரவசம் இருக்கின்றதே, அது 100 செல்லான் அந்த குளுக்கோஸை ஏற்றினாலும் இவனுடைய உடலிலே அப்படி ஒரு மாற்றம் ஏற்படுத்தாதான் அவன் கொடுக்கக்கூடிய தான தர்மங்களால் மக்கள் பலன் அடையும் பொழுது.
அது மட்டுமல்லாமல் ஒரு மனிதனுக்கு நிச்சயமாகவே அல்லாஹ் தாலா ஒரு முசீபத்தை எழுதிவிட்டான் என்றால் அவன் எப்பொழுது சதக்காவை கொடுக்கின்றானோ அதை கொண்டு அல்லாஹ் தாலா அந்த பலாயையும் நீக்கி விடுகின்றான், கெட்ட மௌத்தையும் தடுத்து விடுகின்றான், மேலும் அல்லாஹ் தாலாவுடைய கோபத்தையும் அது தடை செய்து விடுகின்றது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அஸ்ஸதகத்து துத்ஃபிஉ கதவர் ரப், சதகா இருக்கின்றதே அல்லாஹ்வுடைய கோபத்தை தணித்து விடுகின்றது. மேலும் வத்தத்ஃபஉ மைதத சூ, கெட்ட மௌத்தையும் அது தடை செய்து விடுகின்றது என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். அதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே ஒருவர் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடன் இருந்து கொண்டிருந்தார், சபையிலே இருந்தார். ஹஜரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் வந்தார்கள். பார்த்து ஹஜரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் சொன்னார்கள், இந்த மனிதன் 3 நாட்களில் இறக்கக்கூடியவன், உங்கள் தர்பாரிலே மிக நெருக்கமாக இருக்கின்றான் என்பதாக சொல்ல சென்று விட்டார்கள். ஹஜரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் ஹஜரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சபையை கலைத்து விட்டார்கள். 3 நாட்களுக்கு பிறகு 4வது நாளும் அவன் நடமாடிக்கிட்டு இருக்கான். 5வது நாளும் ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ கேட்டாங்க ஹஜரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், என்ன 3 நாளில் இவன் மௌத்தாகிறதா சொன்னீங்களே, இவன் நடமாடி கொண்டு தானே இருக்கிறான், எப்படி அவனுடைய மௌத்து தள்ளப்பட்டதா என்று கேட்டதற்கு ஹஜரத் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், இவனுடைய மௌத்து 3 நாளில் தான் எழுதிருந்துச்சு. உங்கள் சபையிலேருந்து எந்திரிச்சான், புறப்பட்டு போனான். போகும்போது வழியில் ஒரு யாசிப்பவன் அல்லாஹ்வுடைய பேரில் கொடுங்க, என் குடும்பமே முங்கிருச்சு, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொல்ல, என்கிட்ட இருந்த அவன் சொன்னானா, என்கிட்ட இருந்த 20 திரம்ஸ் இருக்குது, அதை அந்த மிஸ்கினுக்கு கொடுத்துட்டு போயிட்டேன். எப்போ கொடுத்துட்டானோ அப்போது மேலேருந்து அல்லாஹ் தாலா ஆர்டர் கொடுத்தான், ஒரு மிஸ்கீன் என்னுடைய அடியான் மீது இறக்கப்பட்டு இவன் கொடுத்துருக்கிறான், அதனால் இவன் கொடுத்த ஒவ்வொரு திரமுக்கு ஒவ்வொரு வருடத்தை கூட்டியிருங்க. சொல்லுங்கள் மாஷா அல்லாஹ், ஒவ்வொரு திரமுக்கு ஒவ்வொரு வருடத்தை கூட்டிருங்க என்பதாக. இப்போ எத்தனை வருஷம் அவனுக்கு கூடிருச்சு? எத்தனை நாளில் சாக வேண்டியது? 3 நாளில் சாக வேண்டியது. இதே மாதிரி அமெரிக்காவில் போய் ஒரு கொடிய நோய்க்காக அட்மிஷன் ஆகி உங்களுக்கு 2 வாரத்தில் மூத்து ஊருக்கு போங்க என்று சொல்லி திருப்பி அனுப்பப்பட்ட ஒரு பெரிய ஒரு வணிகர் வியாபாரி, அவருக்கும் இது மாதிரி ஒரு அழகான சம்பவம் நேர்ந்தது. சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் வேறு வேறு சமயங்களிலும் இது போன்ற சம்பவங்களை மற்ற ஆலிம் பெருமக்களிடத்திலும் நாம் கேட்டுக்கொள்ளலாம். கேட்டதின்படி அல்லாஹ் தாலா நமக்கு அமல் செய்ய தௌஃபீக் தருவானாக. வாஹ்ரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.